கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அநேக நேரத்திலே பழைய ஏற்பாட்டிலே இருக்கிற வாக்குத்தத்தங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு தேவனே அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் இன்று நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாட்டின்படி வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், கிறிஸ்துவே அந்த வாக்குத்தத்தமாய் இருக்கிறார் என்று. Praise the Lord. ஏனென்றால் வேதத்தில் உள்ள அத்தனை வாக்குத்தத்தங்களின் நிறைவும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாங்கள் என்னத்தை தேடுகிறோமோ அது கிறிஸ்துவுக்குள் நமக்கு பரிபூரணமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இன்று நாங்கள் தேட வேண்டியது வாக்குத்தத்தங்களை அல்ல, கிறிஸ்துவை தான் நாங்கள் தேட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்துவே நம்முடைய வாக்குத்தத்தமாயிருக்கிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ணுவதே அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும். அவர் நமக்குள் வாசம் பண்ணுவாரானால் எந்த குறைவும் இல்லை. இதைத்தான் பவுல் சொல்லுகிறார்.